பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இறைவார்த்தைக்கு நன்றியப்பா. இந்த நாளும் பேசுங்க. இந்த செய்தியை கேட்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் உடைய மகிமை உண்டாக, இச்சையை அடக்கி வாழுகிற பிள்ளையாக, ஒரு வெற்றி பெற்ற பிள்ளைகளாக வாழ திரியேக தேவனே, பரிசுத்த ஆவியானவரே, என்னை மறைத்து அந்த சத்தியத்தை வெளிப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற செய்ய நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இச்சையை அடக்கிருங்க கர்த்தருடைய பிள்ளைகளை. உங்களை பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுதே இச்சை அடக்கம் உள்ளவளாய் கர்த்தர் வாழ உங்களுக்கு உதவி செய்வார். ஆதியாகமம் பத்தொம்போது பதினஞ்சு பதினாறு.
கிழக்கு வெளுக்கும் போது அந்த தூதர் லோத்தை நோக்கி, பட்டணத்திற்கு வரும் தண்டனையில் நீ அழியாதபடிக்கு எழுந்து உன் மனைவியையும் இங்கே இருக்கிற இரண்டு உன் இரண்டு குமாரத்திகளையும் அழைத்து கொண்டு போ என்று சொல்லி அவனை துரிதப்படுத்தினார்கள்.
ம் ம் எழுது, ம் ம் ம்
அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமாரத்திகளின் கையை பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள்.
ம் ம் ம்
அவர்கள் வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ என்றான்.
ம் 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 இருபத்தி ஆறா லோத்து மனைவின்.
அதற்கு லோத்து, அப்படியல்ல ஆண்டவரே,
ம் இருபத்தி ஆறுல பாரு, லோத்து மனைவி
அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூணானாள்.
ம் ஆமென், ஸ்தோத்திரம். இந்த செய்தியின் மூலமாய் லோத்து மனைவியை உங்களுக்கு எச்சரிப்பாக வைத்து கர்த்தருடைய ஆவியான சொல்லுகிறார். சோதோமே அழியுது. ஆபிரகாமின் வைத்த அந்த இரக்கம் லோத்துவை காப்பாற்றுவதற்காக திறப்பிலே நின்று ஐம்பது நீதிமானது கடைசி பத்து வரைக்கும் ஜெபமணி திறப்பறிந்து பேசி கொண்டிருக்கிற ஒரு தேவ மனிதன், தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பட்ட ஆபிரகாம். ஆபிரகாம் கர்த்தர் கீழ்ப்படுகிற, சொல்லுக்கு கீழ்ப்படுகிற, சொல்லின்படி செயல்பட அந்த ஒரு என் தாசனாய் ஆபிரகாம்ங்கிறார். அவன் அந்த பூமியில என்னுடைய சித்தத்தை நிறைவேற்ற தெரிந்தவன். அவனுக்கிட்ட சொல்லாமல் எந்த காரியத்தை நிறைவேற்ற மாட்டான். எல்லா ரகசியமும் ஆபிரகாமோட சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு நெருங்கிய உறவு, ரொம்ப டீப்பாக ஆழமாக ஆபிரகாமோடு கர்த்தர் இணைந்திருந்தார். அந்த நெருக்கத்தின் இணைப்பில் அன்பில் ஆண்டவர் அந்த லோத்துவை நினைச்சு காப்பாற்றி முழு குடும்பத்தையும் இழுத்து வெளியே விடுறாங்க தூதர்கள். ஜீவன் தப்ப ஓடு, பின்னிட்டு பார்க்காத, சமூகமே அழியாதபடி கூடிரு. இது கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஜீவன் தப்ப ஓட வேண்டிய காலம் இருக்குது. திரும்பிடாதீங்க, உலகத்தை திரும்பி பார்த்துடாதீங்க. பாவத்தை, சாபத்தை, இச்சைகளை, மற்ற எதையுமே, தேவனுக்கு பிரியமில்லாத எதையுமே திரும்பி பார்க்கிறாதீங்க. சமூகமே நிற்காதீங்க. நீங்கள் அழியாமல் ஓட வேண்டிய காலம். நீங்கள் திரும்பிட்டீங்க, அது மறுபடியும் உங்களை பிடிச்சிடும். ஒருத்தர் எது ஜெயிக்கப்பட்டானோ அதுதான் மறுபடியும் உங்களோட போர்ஸ் பண்ணும். எந்த பாவம் உங்களை பாவத்தை ஜெயிச்சு அந்த பாவம் தான் மறுபடியும் உங்களை தொடரும். ஏன்னா உங்களை மறுபடியும் பிடிக்கணும்ல. உங்களுடைய பலவீனம் சாத்தானுக்கு தெரியும். அந்த எலியை பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி உங்களை அந்த பலவீனத்தை இச்சைகளை வச்சு அப்படியே லபக்குன்னு தூக்க நினைப்பான். அதனால தான் தூதர் சொல்கிறாங்க, ஜீவன் நீ அழியாமல் இருக்குன்னா ஓடிடு. இந்த செய்தி கேட்குற தேவ பிள்ளை, இந்த கடைசி நாட்களை பயங்கரமாக ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளை சேதப்படுத்துகிற இச்சை, இது ஆவியான தெளிவுபடுத்துகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில இச்சை உள்ளவர்களாகி போதுங்கிற மனசு இல்லாமல் மற்ற அவர்களை மாதிரி வாழணுங்கிற ஒரு ஆசை, இச்சை, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் ஒரு திருப்தியற்ற நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆவிக்குரிய பெருமை நிறைய பேருடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெருமை. தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கை கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அடுத்தவங்களுடைய நன்மைகளை, அடுத்தவங்களுடைய ஆசீர்வாதங்களை இச்சிக்கிறது. அவங்கள போல நானும், அவங்கள போல நீங்கள் நீங்களாவே இருங்க. அவங்கள போல வாழ ஆசைப்படாதீங்க. Only one Jesus. நமக்கு முன்னே ஆண்டவர் இருக்கிறார். விசுவாச தோக்கிற முடிக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. நமக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் ஓடுங்க. அதிலேயே தேவனுடைய பிள்ளைங்க அந்த பாதையில் ஓடி ஜெயிங்க, ஜெயிச்சிருங்க. கர்த்தருடைய ஆவியானவரோடு இடைப்பட்டு பேசி கொண்டிருக்கிற உலகம் முழுவதிலும் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அநேக பெரிய பெரிய தேவ மனுஷங்களை, தேவனுடைய பிள்ளைகளை வீழ்த்துவதற்காக சத்துரு எடுத்து பயன்படுத்துகிற சதி திட்டம் அது. கவனமாக ஓடுங்க. கர்த்தருடைய ஆவியார் பேசி கொண்டிருக்கிறார்.
இன்றைக்கு நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறோங்கிற உணர்வோடு ஓடுங்க. அந்த ஒரு அனுபவம் நமக்கு வேணும். அந்த அனுபவம் நமக்கு வேணும். ஒவ்வொரு நாளும் அதை தேவ சமூகத்தில் வைத்து போராடுங்க. அழிஞ்சு கொண்டிருக்கு இந்த சோதோமு, பூரா சாம்பலாக போது. அந்த நிலையில போய் லோத்து மனைவி போய் சோதோமை திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கா. பாவம் நிறைஞ்ச உலகம், தேவ கோபாக்கினை நிறைஞ்ச உலகம் அழியுது. அவ திரும்பி பார்க்கிற நேரமே அவ உப்புத்துணா போயிட்டா. முழு உலகத்துக்கு எச்சரிப்பு லோத்து மனைவி. பின்னிட்டு பார்க்காத தேவ பிள்ளை உப்புத்துணா போயிடுவ, ஓடு. லோத்து மனைவி நமக்கு ஒரு எச்சரிப்பு. உலகமே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு பேதுரு ரெண்டாம் நிருபத்தில் எழுதுறார், அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்ட அந்த தேவ பக்தி இல்லாதவர்கள் இருக்கு. தேவ பக்தி இல்லாதவர் வாழ்ற வாழ்க்கை வந்து ஒரு அக்கினி, அழிகிற அக்கினி. தேவ பக்தி உள்ளவர்கள் வாழ்கிறது பரிசுத்த அக்கினி. ரெண்டு அக்கினிக்கு வித்தியாசம் இருக்கு. பாவம் செய்கிறவனுக்கு தேவ கோபாக்கினைங்கிற அக்கினி, பரிசுத்தமா வாழுகிறவனுக்கு பரலோகங்கிற அக்கினி இறங்கி அவனை பரலோகத்துக்கு கொண்டு போகிறது. ரெண்டு அக்கினி தான். அது நரகாக்கினிக்கு கொண்டு போகிறது, இது பரலோகத்துக்கு கொண்டு போகிறது. நல்ல கவனமாக இருந்து நீ பின்னிட்டு பாராம ஓடுனா பரிசுத்த அக்கினி உன்னை காப்பாற்றும். நீ பின்னிட்டு பார்த்தீன்னா அந்த பாவ அக்கினி உன்னை சாம்பலாக்கிறோம். எச்சரிக்கையோடு ஓடிக்கும். பின்னிட்டு பாராத, ஜீவன் தப்ப ஓடு, சமபூமியில் நிற்காத. கர்த்தருடைய ஆவி இடைப்பட்டு பேசி கொண்டிருக்கிறார். லோத்து மனைவி எச்சரிக்கை நினைத்து இந்த அழிஞ்சு போகிற உலகத்தில் தேவ பக்தி இல்லாத வாழ்கிற வாழ்க்கையை இச்சிக்காத, அதான் நரகாக்கினை. பேதுரு நிருபத்தில் தேவ பக்தி இல்லாத அழிந்து போகும் நாள் வரைக்கும் இந்த உலகம் அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சத்தியத்தை கவனித்து எச்சரிக்கோடு ஓடுபடி கர்த்தருடைய ஆவியார் பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.